கக்கன் காலத்தில் கொடுக்கப்பட்ட இடத்திற்கு இன்று வரை பட்டா கிடைக்கவில்லை என விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் வெள்ளை நெஞ்சன் தலைமையில் ஏராளமான பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு வழங்கினர். கக்கன் காலத்தில் கொடுக்கப்பட்ட இடத்திற்கு தற்போது வரை பட்டா கிடைக்கவில்லை, உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் என பொதுமக்களை அழைத்து வந்து ஆட்சியரிடம் மனு வழங்கிய விடுதலை சிறுத்தை கட்சியினர். புதுக்கோட்டை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் வெள்ளை நெஞ்சன் தலைமையில் ஏராளமான பொதுமக்கள் இன்று புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு வழங்கினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் வெள்ளை நெஞ்சன், புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா வேந்தன்பட்டி கிராமத்தில் ஆதி திராவிடர்கள் வசிக்கும் பகுதியில் கடந்த கக்கன் அமைச்சராக இருக்கும் பொழுது இடம் வழங்கப்பட்டதாகவும் அன்று முதல் தற்போது வரை அந்த இடத்தில் வசித்து வரும் பட்டியலின மக்களுக்கு பட்டா கிடைக்கவில்லை எனவும் பல்வேறு கட்ட போராட்டங்கள் மற்றும் அதிகாரிகளை சந்தித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் உடனடியாக அப்பகுதியில் வசிக்கும் பதினேழு பட்டியலின மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என கோரிக்கை வழங்கியதாக செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
பொன்னமராவதி தாலுகாவுக்கு உட்பட்ட வேந்தம்பட்டி கிராமத்தில் வசிக்கக்கூடிய ஆதிதிராவிட மக்களுக்கு கக்கன் காலத்தில் கொடுக்கப்பட்ட இடம், பட்டியலினத்தவருக்காக கொடுக்கப்பட்ட கக்கன் காலத்தில் கொடுக்கப்பட்ட இடத்திற்கு அதில் குடியிருந்து வருகிறார்கள். இதுவரையிலும் வந்து பட்டா கேட்டு பல முறை நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடமும் நேரடியாக அந்த பொ பொன்னமராவதி பகுதியில் நடக்கக்கூடிய பல்வேறு வகையான அரசு நலத்திட்ட முகாம்களிலும் நாங்கள் மனு செய்து இதுவரையிலும் அந்த பட்டா சம்பந்தமாக வந்து இடத்த பார்த்துட்டு போகிறாங்களே ஒழிய எந்த பட்டாவும் வழங்கவில்லை. கேட்டால் ஆதிதிராவிட நலத்துறையில் போய் கேட்டாக்கா நீங்கள் வந்து பொதுவில் போய் தாசில்தாரை போய் பாருங்கங்கிறாங்க. தாசில்தாரை போய் கேட்டாக்கா ஆதிதிராவிட நலத்துறையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த கிளாசிஃபிகேஷன் வருது. ஆகையினால இந்த கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி மரியாதைக்குரிய மாண்புமிகு ஆட்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நேரடியாக இந்த பதினேழு பேர் இன்றைக்கி நாங்கள் சந்தித்து எங்களுடைய கோரிக்கையை சொன்னால் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஆதிதிராவிட நலத்துறை அதிகாரியை பக்கத்தில் இருந்து கூப்பிட்டு இந்த மனுவுக்கு உடனடியாக தீர்வு காணணும், நான் பட்டா வழங்குறதுக்கு உத்தரவிடுறேன்னு சொல்லி எங்களுக்கு உறுதி கொடுத்துருக்குறாங்க. ஆகையினால் இன்றைக்கி மனுநீதி நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி புதுக்கோட்டை மேற்கு மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியத்துக்கு உட்பட்ட முகாம் வேந்தம்பட்டி முகாம் சார்பில் எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கருணை கூர்ந்து இந்த மக்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கையான அந்த வாழ்வாதார பிரச்சனையான பட்டா மாறுதல் உத்தரவை வழங்கி உடனடியாக அந்த மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
சார், மொத்தம் இது எத்தனை ஆண்டு கால கக்கன்?
இது வந்து குறைஞ்சது ஒரு ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபது வருஷம் கக்கன் காலத்திலேருந்து இந்த கோரிக்கை இருந்துக்கிட்டு இருக்குது. அவர் கொடுத்தது பட்டா, அந்த பட்டா வந்து லைவுக்கு நடைமுறைப்படுத்தாமல் காலம் தாழ்த்திக்கிட்டு இருக்காங்க. இது மொத்தம் எண்ணிக்கை அடிப்படைங்கும் போது அங்கே வந்து இருபத்தஞ்சி முப்பது குடியிருப்புக்கு மேலே இருக்காங்க.
எத்தனை, எவ்வளோ மக்கள் எண்ணிக்கை அடிப்படை எவ்வளோ sir?
அதில் பதினேழு குடியிருப்புக்கு இன்னும் பட்டா கொடுக்கல.
Right, okay okay sir.